டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை மஹேந்திரா மகேந்திரா டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்த உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க நாலு டயருமே வந்து எவரேஜ் தெளிவு ஓனர் உள்ள டயர் தான் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பின் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திர ஆலா ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் உனக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே